Fathima vaalnthe murai unakku theriyumaa? Fathima vaalnthe murai unakku theriyumaa? அந்த பாதையிலே வந்த பெண்ணே நீ சொல்லம்மா. பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு theriyumaa? அந்த பாதையிலே வந்த பெண்ணே நீ சொல்லம்மா. உத்தம திருநபியின் மகள் அல்லவா? உத்தம திருநபியின் மகள் அல்லவா? வீரர் உண்மை வீரர் அலியாரின் மனைவி அல்லவா? சத்தியம் காட்டுகின்ற இதயம் அல்லவா? சத்தியம் காட்டுகின்ற இதயம் அல்லவா? எங்கள் சங்கையான ஹசன் ஹுசைன் அருமை அன்னவா, அருமை அன்னை அல்லவா? பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு theriyumaa? அந்த பாதையிலே வந்த பெண்ணே நீ சொல்லம்மா. கணவரின் சொல் வணங்கி நடந்தவரன்றோர், கணவரின் சொல் வணங்கி நடந்தவரன்றோர், இங்கு கண்ணியத்தின் இருப்பிடமாய் திகழ்ந்தவரன்றோ, குணமுடன் எளிய வாழ்க்கை வாழ்ந்தவரன்றோ, குணமுடன் எளிய வாழ்க்கை வாழ்ந்தவரன்றோர், இங்கு குலவிளக்கின் குடும்பங்களாய் திகழ்ந்தவரன்றோ, திகழ்ந்தவரன்றோ. பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு theriyumaa? அந்த பாதையிலே வந்த பெண்ணே நீ சொல்லம்மா. இன்னும் தயக்கம் என்று எண்ணி பாரமா, இன்னும் தயக்கம் என்று எண்ணி பாரமா, இந்த இக வாழ்வை உனதல்ல உணர்ந்து கொள்ளமா. உண்மை தீன் வழியை மறக்க வேண்டுமா? உண்மை தீன் வழியை மறக்க வேண்டுமா? இங்கு உத்தமியார் பாத்திமா போல் வாழ்ந்து காட்டமா, வாழ்ந்து காட்டமா. பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு theriyumaa? அந்த பாதையிலே வந்த பெண்ணே நீ சொல்லம்மா.